முக்கிய சந்தேக நபர் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த சுட்டு கொல்லப்பட்ட நபரும் ஒரு குற்ற பின்னணி உள்ள ஒரு நபர் தான். ஆகவே இதற்குரிய பழிவாங்கல்களால் சிவப்பு பிடியான பிறப்பிக்கப்பட்ட இரண்டு சந்தேக நபர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கு உதவி செஞ்சவர் என்ற வகையில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பாதாள உலக கும்பலை கட்டுப்படுத்த உங்கள் அரசிடம் திட்டம் இருந்தால் அது பற்றி எங்களுக்கு எந்தவித தேவைப்பாடும் இல்லை. அதை பற்றி நாங்கள் கேள்வி எழுப்ப போவதும் இல்லை.
அந்த போராட்டத்திலே நாங்கள் கலந்து கொண்டிருந்ததன் காரணமாக இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை மதியம் பலாலி போலீஸ் நிலையத்தினாலே யாழ்ப்பாண போலீஸ் நிலைய உயர் பொறுப்பதிகாரி சந்திக்க விரும்புகின்றார், கதைக்க விரும்புகிறார் என்று வற்புறுத்தி என்னை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்திருந்தார்கள். அங்கு சென்ற பொழுதுதான் என்னை கைது செய்து.
பலாலி போலீஸ் நிலையத்திற்கு சமூகம் அளித்து அமைதி அளிக்குமாறும் அங்கே நடைபெற்ற, அதாவது தையிட்டியிலே நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டம் தொடர்பாக.
Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். நாங்கள் முன்னைய காணொலியிலே கூறிய அந்த விடயம் தொடர்பான ஒரு செய்தியை தான் இப்போ பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, குற்றவியல் கும்பலின் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவை வந்து இன்றைக்கு காலை பத்து மணி அளவில் புதுக்கடை நீதிமன்றத்தின் அஞ்சாம் இலக்க நீதிமன்றத்தில் வச்சு சுட்டு கொல்லப்பட்டிருக்கின்றார். அது தெரிஞ்ச விடயம். அதை நாங்கள் முன்னைய காணொலியை நாங்கள் போட்டிருப்போம். அந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான முக்கிய சந்தேக நபர் இப்போ கைது செய்யப்பட்டிருக்கின்றார். புத்தளம் பாலாவியா பகுதியில் போலீஸ் சிறப்பு அதிரி அதிகாரிகளால் இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். கைது செய்யப்பட்ட நபர் முப்பத்தி நாலு வயசு மதிக்கத்தக்க முகமது அஸ்மான் ஜெரிப் என அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். இந்த குற்ற சம்பவம் தொடர்பாக பலரும் பலவிதமான செய்திகளையும் சமூக வலைத்தளங்கள்லையும் ஊடகங்கள் வாயிலாகவும் வழங்கிய வண்ணம் இருந்தார்கள். அந்த வகையில் இந்த நபர் கைது செய்யப்பட்ட பிறகு இதற்குரிய விசாரணைகள் எப்படி இருக்கின்றது என்பது தொடர்பாகவும் ஆராயப்பட இருக்கின்றது. ஏற்கனவே இந்த சுட்டு கொல்லப்பட்ட நபரும் ஒரு குற்ற பின்னணி உள்ள ஒரு நபர் தான். ஆகவே இதற்குரிய பழிவாங்கல்களா அல்லது என்ன நடவ என்ன எதற்காக இந்த விடயம் செய்யப்பட்டது என்பது தொடர்பான விடயங்களும் இனி ஆராயப்படும். தொடர்ந்து பார்க்கலாம் இது தொடர்பாக என்ன என்ன தகவல்கள் வருகின்றன. இரண்டா இந்த அண்மை காலமாகவே இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் அதிகரித்த வண்ணமே இலங்கை பரப்பில் இருக்குது. அந்த வகையில் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளும் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். சர்வதேச போலீசாரால் சிவப்பு பிடியான பிறப்பிக்கப்பட்ட இரண்டு சந்தேக நபர்கள் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். குறித்த சந்தேக நபர்கள் இன்றைக்கு மதியம் இலங்கை போலீசாரின் தகவலின் பேரில் சர்வதேச பாதுகாப்பு தரப்பால் அழைத்து வரப்பட்டிருக்கின்றனர். நாட்டில் பல குற்றங்களில் ஈடுபட்ட குறித்த இருவரும் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் அழைத்து வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களில் முதன்மையானவர் ரவிது சந்தீப குணசேகர் என்றும் இவர் குற்றப்புலனாய்வு துறையில் பணிபுரிந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர் நடுன் சிந்திக்க அல்லது ஹரக் ஹட்டா என்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியை நாட்டை விட்டு தப்பிச் செல்வதற்கு உதவி செஞ்சவர் என்ற வகையில் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
அவர் கந்தளாய் பகுதியைச் சேர்ந்தவர் என்றும் மற்றுமொருவர் மற்றொரு நபர் நீர்கொழும்பைச் சேர்ந்த அமில சந்திரானந்தா என்றும் கூறப்படுகின்றது. இவர் மீது பயங்கரவாத புலனாய்வு பிரிவு பல கொலைகள் மற்றும் துப்பாக்கிச் சூடுகள் தொடர்பில் குற்றம் சுமத்தி இருக்கின்றது. இப்படியாக இந்த வெளிநாட்டில் பதுங்கி இருக்கிற குற்றவாளிகளை எங்கள் நாட்டுக்கு சர்வதேச உதவியோடு கொண்டு வருவோம் என்று அவர்கள் கூறியிருந்தார்கள். ஆகவே இந்த அரசாங்கத்தில் இப்படியா நடவடிக்கைகள் எடுக்கப்படுறதும் ஒரு நம்பிக்கை, இந்த அரசாங்கம் மீதான நம்பிக்கையை வளர்த்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும் என்று தான் கூற வேண்டும். இப்படியாக பல சிவப்பேச்சர்கள் ஏற்கனவே விடுக்கப்பட்டது, அது தொடர்பான சந்தேக நபர்களும் பிடிக்கப்படுவார்களா என்பதும் ஒரு கேள்வியாக இருக்கின்றது. நீதிமன்றத்தில் நடந்த துப்பாக்கிச் சூடு தொடர்பாக பல விமர்சனங்கள் எழுந்து வந்த ரீதியில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்களும் அது தொடர்பான தன்னுடைய விசனத்தை தெரிவித்திருக்கின்றார். யாருக்கும் எங்கும் சுதந்திரமாக செல்ல முடியும் என அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் கூறிய சிறிது நேரத்திலேயே கொழும்பு நீதிமன்ற வளாகத்துக்குள்ள துப்பாக்கிச் சூடு இடம்பெற்றிருக்கு. உண்மையிலே இது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலான ஒரு விடயம்தான். இன்று இரண்டு கொலைகள் நாட்டில் இடம்பெற்றிருக்கு. அதில் குறிப்பாக நீதிமன்றத்துக்கு ஒரு கொலை நடைபெற்றிருக்கின்றது. அவர் பாதாள உலக உறுப்பினராக இருக்கலாம், அவருடைய செயற்பாடு தொடர்பில் நான் கதைக்க விரும்பல. இங்கு பட்டப்பகலில் ஒரு கொலை இடம்பெற்றுள்ளது, இதுதான் முக்கியமான விடயம். பாதாள உலக கும்பலை கட்டுப்படுத்த உங்கள் அரசிடம் திட்டம் இருந்தால் அது பற்றி எங்களுக்கு எந்த வித தேவைப்பாடும் இல்லை, அதை பற்றி நாங்கள் கேள்வி எழுப்ப போவதும் இல்லை. ஆனால் இதுதான் இலங்கையை பற்றி உலகுக்கு உங்கள் அரசாங்கம் காட்டும் முகம் என்றால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. மன்னாரில் நீதிமன்றத்துக்கு வெளியில் துப்பாக்கி சூடு இடம்பெறுது, கொழும்புல நீதிமன்றத்துக்கு உள்ள துப்பாக்கி சூடு இடம்பெறுது. இப்படியான விடயங்கள் பற்றி சிறிதளவேனும் கவனத்தை செலுத்துங்கள் என்று அவர் தன்னுடைய விமர்சன ரீதியான கருத்தினையும் முன்வைத்திருக்கின்றார். உண்மையிலேயே இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தொடர்பான பல விடயங்கள் வெளியாகியுள்ள நேரத்தில் இவர் இந்த விமர்சனத்தை எழுப்பியிருக்கிறதும் ஒரு பெரிய பேசுபொருளாக இருக்கிற அதே நேரத்தில் பலரும் இது தொடர்பான விமர்சனங்களையும் எழுப்பியிருக்கின்றார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்ற விதத்தில் பலரும் தங்களுடைய விசனங்களையும் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த மன்னாரில் நடந்த துப்பாக்கிச் சூடையும் இதையும் ஒப்பிட்டு, அதாவது வந்து இந்த இரண்டு விடயங்களுமே இலங்கையில் தான் நடந்திருக்கிறது. ஆகவே இலங்கையில் இது தொடர்பான விடயங்கள் தொடர்பாக இன்னுமே கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்திட்ட இருக்கு என்றும் பலரும் தங்களுடைய சமூக வலைத்தளங்களில் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்த வண்ணமே இருக்கின்றார்கள். ஆகவே இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இலங்கையில் ஒரு பாரியளவான பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அந்த வகையில் இன்னொரு முக்கியமான செய்தியையும் நாங்கள் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, அண்மையில் தையிட்டி திஸ்ஸ விகாரை தொடர்பாக அந்த தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. அது எல்லாருக்குமே தெரியும். அதில் பல அமைப்புகளை சார்ந்தவர்களும் கலந்து கொண்டிருந்தனர். அந்த வகையில் வேலன் சுவாமிகள் அவர்களும் இந்த தையிட்டி திஸ்ஸ விகாரைக்கு எதிரான போராட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். அந்த வகையில் அந்த போராட்டம் தொடர்பான வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காக அவரை போலீஸ் நிலையத்துக்கு நாளைய தினம் அழைத்திருக்கின்றார்கள். அது தொடர்பாக ஒரு ஊடக சந்திப்பை நிகழ்த்தியிருக்கின்றார். முன்னைய தினமும் ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் இந்த பொங்கல் நிகழ்வு ஒன்றுக்கு யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்த பொழுதும் ஒரு போராட்டம் ஒன்று நிகழ்ந்தது. அந்த போராட்டத்திலையும் தன்னை வாக்குமூலம் பெறுவதற்காக அழைத்து பின்னர் கைது செய்திருந்தார்கள் என்றும் அவர் அதில் குறிப்பிட்டிருக்கின்றார். ஆகவே அது தொடர்பான அந்த ஊடக சந்திப்பையும் நான் அதோடு இணைத்துக் கொள்கிறேன். பாருங்கள்.
பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர். கடந்த பன்னிரெண்டாம் திகதி புதன்கிழமை யாழ்ப்பாணம் தையிட்டியிலே சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்ற வேண்டும், திஸ்ஸ விகாரை என்ற பெயரிலே அமைக்கப்பட்டிருக்கின்ற அந்த சட்டவிரோத கட்டுமானத்தை அகற்றி காணி உரிமையாளர்களுக்கு அவர்களுடைய காணிகளை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே அந்த காணி உரிமையாளர்கள் விடுத்த அழைப்பின் பேரிலே பி டு பி மக்கள் பேரெழுச்சி இயக்கமும் அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டிருந்தது. அந்த போராட்டத்திலே நாங்கள் கலந்து கொண்டிருந்ததன் காரணமாக இன்றைய தினம் பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை மதியம் பலாலி போலீஸ் நிலையத்தினாலே நாளைய தினம் அதாவது இருபதாம் தேதி மதியம் பன்னிரண்டு மணிக்கு பலாலி போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் எடுப்பதற்காக அந்த போராட்டத்திலே கலந்து கொண்டமைக்காக வாக்குமூலம் எடுக்க வேண்டும் என்ற ஒரு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த போலீஸ் வாக்குமூலம் என்ற இந்த அழைப்பை அடிப்படையிலே நாங்கள் ஒரு அச்சுறுத்தலாகவும் அடிப்படை ஜனநாயகத்தை மீறுகின்ற செயற்பாடாகவும் காணி உரிமையாளர்கள், பொதுமக்கள், அரசியல் பிரதிநிதிகள், சிவில் அமைப்புகள், பாதிக்கப்பட்ட தரப்புகள், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று அனைத்து மக்களும் தமிழ் தேசியம் சார்ந்தும் கடந்த காலங்களிலே தமிழ் தேசியத்துக்கு எதிராக செயற்பட்ட தமிழ் தரப்புகளும் இணைந்து அந்த ஒரு மக்கள் போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய நிலையிலே மக்களுக்காக நீதிக்காக குரல் கொடுக்கின்ற எங்களை போன்றவர்களை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்து வாக்குமூலம் தர வேண்டும் என்று ஸ்ரீலங்கா போலீசார், ஸ்ரீலங்கா அரசு அழைத்திருப்பது மிகவும் கண்டனத்துக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. மக்களுடைய கோரிக்கையாகிய தங்களுடைய காணிகளை தங்களுக்கு தர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டியதுதான் ஸ்ரீலங்கா அரசினுடைய கடமை, பொறுப்பு. அதை செய்ய முடியாமல், அதை செய்வதற்கு வழி இல்லாமல், அதனை செய்வதற்கு மனமில்லாமல் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு முயற்சியாக யாரெல்லாம் நீதிக்காக குரல் கொடுக்கின்றார்களோ அவர்கள் இவ்வாறு போலீஸ் நிலையங்களுக்கும் நீதிமன்றங்களுக்கும் அலைக்கழிக்கப்படுகின்ற ஒரு செயற்பாடும் அவர்களுக்கு மன உளைச்சல்களை கொடுத்து எப்படியாவது இந்த நீதிக்கான குரலை நசுக்கிவிட வேண்டும் என்கின்ற அடிப்படை மனித உரிமை மீறலாகத்தான் இந்த செயற்பாட்டை நாங்கள் பார்க்கின்றோம். ஸ்ரீலங்கா போலீஸ் என்பது ஸ்ரீலங்கா அரசாலே இயக்கப்படுகின்ற ஒரு இயந்திரம். அந்த ஸ்ரீலங்கா போலீசிலேயோ அல்லது ஸ்ரீலங்கா அரசால் இயக்கப்படுகின்ற எந்த கட்டமைப்புகளிலோ எங்களுக்கு எள்ளளவும் நம்பிக்கை இல்லை. எங்களுடைய மக்கள் விழிப்படைந்து இப்படியான உரிமைசார் போராட்டங்களிலே எழுச்சியாக பங்கு கொள்வதன் ஊடாகவும் இப்படியான ஒவ்வொரு செயற்பாடுகளை முன்னெடுக்கும் பொழுது அதற்கு ஆதரவாக எமது உறவுகள் செயற்படும் பொழுதுதான் எங்களுடைய உரிமைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை மீண்டும் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே வலியுறுத்துகின்றோம். ஸ்ரீலங்கா அரசினுடைய கட்டமைப்பிலே உள்ளகத்திலே எங்களுக்கு எந்த நம்பிக்கையும் கிடையாது. பி டு பி இயக்கம் சர்வதேச நீதியையே வேண்டி நிற்கின்றது. இன அழிப்பு, இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேசத்தால் கண்காணிக்கப்பட்டு நடாத்தப்படுகின்ற பொதுசன வாக்கெடுப்பின் ஊடாகத்தான் வடக்கு கிழக்கிலே தமிழர்களுக்கான நிரந்தர அரசியல் தீர்வு எட்டப்பட வேண்டும் என்று எங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் சர்வதேசத்தை நோக்கியே இருக்கின்றன. ஆகவே அந்த அடிப்படையிலே இந்த அனுர அரசு ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு எந்த மாற்றமும் இல்லை. அச்சுறுத்தல்களும் போலீஸ் வாக்குமூலங்களும் வழக்குகளும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கின்றன என்பதையே இது எடுத்து காட்டுகிறது. இந்த விகாரையை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கையோ அல்லது விகாரை இடிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையோ அடிப்படையிலே நல்லிணக்கத்துக்கான கோரிக்கை. சட்டவிரோதமாக தனியார் காணிகளை கைப்பற்றி அதற்குள்ளே பௌத்தர்களே இல்லாத இடத்திலே ஒரு பௌத்த விகாரையை அமைப்பது என்பதைத்தான் புத்தர் சொன்னாரா? நிச்சயமாக இல்லை. ஆகவே ஸ்ரீலங்கா அரசு இப்படியான ஒரு நில ஆக்கிரமிப்பை சட்டவிரோதமாக செய்திருக்கக்கூடிய செயற்பாட்டுக்கு உடனடியாக விகாரை அகற்றப்பட்டு காணிகள் மக்களுக்கு ஒப்படைக்கப்படுவதுதான் நீதி. நீதியை மறுப்பதுதான் மதவாதம், இனவாதம் என்று அனைத்துமே. ஸ்ரீலங்கா அரசு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை மேற்கொண்டு கொண்டிருக்கிறது. அரசனுடைய அமைச்சரும் அதனை சொல்லிக் கொண்டிருக்கிறார். விகாரை அகற்றப்படுமாக இருந்தால் அது மதவாதத்தை தூண்டும் அல்லது இனவாதத்தை தூண்டும் என்று. நிச்சயமாக இல்லை. விகாரை அகற்றப்படாமல் இருந்தால்தான் அது மதவாதத்தையும் இனவாதத்தையும் கலவரத்தையும் தூண்டும் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த விதத்திலே நீதியை நிலைநாட்டுகின்ற ஒரு நீதிக்கான கோரிக்கையாக மக்களுடைய கோரிக்கை இருக்கிறது. அந்த விகாரை அகற்றப்பட்டு மக்களுடைய காணிகள் மக்களுக்கு வழங்கப்படும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். எத்தனை அச்சுறுத்தல்கள் வந்தாலும், எத்தனை வழக்குகள் போடப்பட்டாலும், எத்தனை பொய் வழக்குகளை ஸ்ரீலங்கா அரசு எங்கள் மீது போட்டாலும் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி. இன்றைய இந்த பலாலி போலீஸ் நிலையத்துக்கு வாக்குமூலம் வழங்குவதற்காக வருமாக வருமாறு விடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த அழைப்பு என்பது எனக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்த ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரணில் விக்ரமசிங்கவனுடைய பொங்கல் விழாவுக்கான வருகையை எதிர்த்து யாழ் பல்கலைக்கழக மாணவர்களுடைய ஏற்பாட்டிலே நடாத்தப்பட்ட போராட்டத்தின் பிற்பாடு ஸ்ரீலங்கா போலீசார் எமது ஆதீனத்துக்கு வந்து என்னை யாழ்ப்பாண போலீஸ் நிலைய உயர் பொறுப்பதிகாரி சந்திக்க விரும்புகின்றார், கதைக்க விரும்புகிறார் என்று வற்புறுத்தி என்னை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்திருந்தார்கள். அங்கு சென்ற பொழுதுதான் என்னை கைது செய்து நீதிமன்றத்துக்கு முன் அன்று இரவு முற்படுத்தி இருந்தார்கள். அந்த சம்பவத்தை எனக்கு இன்றைய இந்த அழைப்பும் ஞாபகப்படுத்துகிறது. நாளைய தினம் அப்படி என்ன செயற்பாடு நடந்தாலும் அதனை எதிர்கொள்வதற்கு நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கின்றோம். எங்களுடைய இன விடுதலை நோக்கிய பயணத்திலே எந்த தடைகள் வந்தாலும் அவற்றை எதிர்கொள்வதற்கும், எந்த கைதுகள் நடைபெற்றாலும் அவற்றை எதிர்கொள்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
போலீஸ் நிலையத்திலிருந்து இன்றைய தினம் ஒரு கட்டளை ஒன்று எனக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. நாளைய தினம் இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நண்பகல் பன்னிரண்டு மணியளவிலே பலாலி போலீஸ் நிலையத்திற்கு சமூகம் அளித்து அமைய அளிக்குமாறும் அங்கே நடைபெற்ற அதாவது தையிட்டியிலே நடைபெற்ற ஒரு ஆர்ப்பாட்டம் தொடர்பாக வாக்குமூலம் பெற வேண்டி இருக்கிறது என்று சொல்லியும் அந்த கட்டளையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவமானது எங்களுக்கு எங்களுடைய ஜனநாயக அரசியல் உரிமைகளுக்கு விடுக்கப்படுகின்ற ஒரு அச்சுறுத்தலாகவே நாங்கள் கருதுகின்றோம். எங்களுடைய பேச்சு சுதந்திரம், அரசியலமைப்பிலே இருக்கக்கூடிய எங்களுடைய அடிப்படை சுதந்திரங்கள் அனைத்தையும் மறுதளிக்கின்ற விதமாக அச்சுறுத்தி எங்களுக்கு எதிரான பொய்க் குற்றச்சாட்டுக்களை சுமத்தி எங்களை இந்த ஜன ரீதியான செயல்பாடுகளிலே ஈடுபடுவதை தடுக்கின்ற நோக்கத்தோடு பலாலி ஓஐசி நயனஜித் அவர்கள் திட்டமிட்டு செயல்படுகின்றார். ஒரு இனவாதம், மதவாதம் மற்றும் மொழி வேறுபாட்டை அவர் மிக தீவிரமாக எங்களுக்கு எதிராக கடைபிடிக்கின்றார். நாங்கள் தமிழர்கள் என்பதற்காகவும் சிங்களவர்கள் அல்லாத இனத்தை சார்ந்தவர்கள் என்பதற்காகவும் அவரால் நாங்கள் மிக மோசமாக நாங்கள் பழிவாங்கப்படுகின்றோம். எங்களுடைய தலைவருக்கு எதிராகவும் இன்னும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட பலருக்கு எதிராகவும் வந்து பொய் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. மல்லாகம் நீதிமன்றத்திலே கடந்த ஜனவரி மாதத்திலே எங்களுக்கு எதிரான அந்த ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. அதற்கு பிற்பாடு இப்பொழுது இந்த கடந்த பௌர்ணமி தினத்தன்று பன்னிரெண்டாம் தேதியும் நாங்கள் போராட்டத்தில் ஈடுபட்டமைக்கு எதிராகவும் அவரால் நீதிமன்றத்திலே ஒரு எங்களுக்கு எதிரான பொய் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பின்னணியிலே தான் இந்த வாக்குமூலம் பெறுகின்ற செயல்பாட்டிற்காக வருமாறு அழைக்கப்பட்டிருக்கின்றது. அது தை மாதம் தாக்கல் செய்யப்பட்ட வழக்குக்கு எதிராகவா, வழக்கு தொடர்பாகவா அல்லது இந்த பன்னிரெண்டாம் தேதி நடைபெற்ற போராட்டம் தொடர்பாகவா என்பது தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. இவருடைய இந்த இனவாத செயல்பாடுகளுக்கு எதிராக எங்களுடைய ஜனநாயக அரசியல் உரிமைகளுக்கு அச்சுறுத்தல் விடுத்து எங்களை மௌனமாக்குகின்ற நோக்கத்திலே முன்னெடுக்கப்படுகின்ற இந்த இவருடைய இந்த விசாரணை நடவடிக்கைகள் தொடர்பாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே என்னுடைய முறைப்பாட்டை இப்பொழுது பதிவு செய்திருக்கிறேன்.
அடுத்த கட்டம் எவ்வாறு கையாளப் போகிறீர்கள்?
தொடர்ந்து அந்த காணிகள் அந்த ச சட்டவிரோதமான அந்த கட்டுமானம் அகற்றப்படுவதற்கு அகற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து அந்த காணிகள் உரிமையாளர்களிடம் ஒப்படைக்கப்படுகின்ற வரைக்கும் அந்த காணி உரிமையாளர்களோடு சேர்ந்து அந்த கவன ஈர்ப்பு போராட்டங்கள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும்.